மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. ஐசிசி சாம்பியன்ஸ் லீக் உலக கிண்ணத்துக்கான மூன்றாவது போட்டி இன்றைய தினத்தில் குழு பியிலிருந்து நடைபெற்றிருந்த போட்டியாக ஆப்கானிஸ்தான் மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிக்கு இடையிலான போட்டி கராச்சியில் ஆரம்பமாகியிருந்தது. இந்த போட்டியை பொறுத்தவரை நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த தென்னாப்பிரிக்கா அணி தமது அணியை முதலாவதாக துடுப்படுத்த ஆட தீர்மானித்தது. அதன் அடிப்படையில் 21 ஓட்டங்களுக்கு 28 ஓட்டங்களுக்கு முதலாவது விக்கெட் வீழ்த்தப்பட்டிருந்தது என்று குறிப்பிட டோனி டி ஷோர்ஜி 11 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்திருந்தார். அதன் பின்னதாக இரண்டாவது விக்கெட்டுக்காக பவுமா அணியின் தலைவர் மற்றும் ரிகால்டன் ஆகிய இருவருக்கு இடையிலான 129 ஓட்டங்கள் வலு சேர்த்திருந்தது தென்னாப்பிரிக்கா அணி சார்பிலே. ரிகால்டன் ஆட்டம் இழந்திருந்த ரன் அவுட் முறையிலே 4 ஓட்டங்கள் 7 6 ஓட்டம் 1 ஓட்டங்களாக 103 ஓட்டங்களை பெற்று முதலாவது சதத்தை பூர்த்தி செய்திருந்தார். ஒரு நாள் சர்வதேச போட்டிகளிலே பவுமா அணியின் தலைவர் 4 ஓட்டங்கள் 5 ஓட்டங்களாக 58 ஓட்டங்களையும் மற்றும் வாண்டர்சன் 4 ஓட்டங்கள் 3 6 ஓட்டங்கள் 2 ஓட்டங்களாக 46 பந்துகளில் 52 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மார்க்கம் 36 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 6 6 ஓட்டம் 3 ஓட்டங்களாக ஆட்டம் இழக்காத 52 ஓட்டங்களையும் மல்டர் 6 பந்துகள் எதிர்கொண்ட 4 ஓட்டம் 1 6 ஓட்டம் 1 ஓட்டங்களாக 12 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காதிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவர்களில் 6 விக்கெட்டுகளிலிருந்து 315 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள் தென்னாப்பிரிக்கா அணி. ஆகவே ஆப்கானிஸ்தான் பந்துவீச்சை பொறுத்தவரை நபி 2 விக்கெட்டுகளையும் பரூக்கி மற்றும் அசமத்துல்லா மற்றும் நூர் அகமது தலா 1 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார்கள் பந்து வீச்சிலே. ஆப்கானிஸ்தான் வளர்ந்து வரும் சிறந்த அணியாக இருந்தாலும் இப்பொழுது 316 ஓட்டங்கள் தேவை என்ற அடிப்படையில் துடுப்படுத்தாட வந்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் போராட்டத்தோடு ஆடியிருந்த ரஹமத் ஷா 9 4 ஓட்டங்கள் 1 6 ஓட்டங்கள் அடங்கலாக 90 ஓட்டங்களை பெற்ற சதத்தை தவறவிட்டிருந்தார் இறுதி விக்கெட்டிலே. இவருடைய துடுப்பாட்டம் ஆப்கானிஸ்தானிற்கு ஒரு வலு சேர்த்திருந்தாலும் ஒரு கௌரவமான இலக்கை அடைய ஒரு முக்கிய காரணமாக அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இவருக்கு அடுத்தபடியாக ரஷீத் கான் மற்றும் அசரத்துல்லா ஒமரசாய் தலா 18 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள் அதிகப்படியாக இவருக்கு அடுத்தபடியாக என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக 43.3 பந்து ஓவர்களில் 208 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளும் இழந்து கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது ஆப்கானிஸ்தான் அணியாகவே இந்த போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணி 107 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் அபாரமான வெற்றி பெற்றிருக்கிறது. குழு பியில் முதலாவது வெற்றியை பதிவு செய்து இப்பொழுது முதலாம் இடத்தை பெற்றிருக்கிறது தென்னாப்பிரிக்கா அணி. பந்து வீச்சில் தென்னாப்பிரிக்கா அணி சார்பாக ககிசோ ரபாடா 3 விக்கெட்டுகள் மற்றும் லுங்கி நிக்கிடி மல்டர் தலா 2 விக்கெட்டுகளை, மார்க்கோ ஜான்சன் மற்றும் கேசவ மகாராஜா தலா 1 விக்கெட்டுகளையும் வீழ்த்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆகவே தென்னாப்பிரிக்கா அணிக்கு ஒரு சந்தோஷமான விடயமாக மாறியிருக்கிறது முதலாவது வெற்றி இந்த போட்டித் தொடரில் பெறப்பட்டிருக்கின்ற முதலாவது வெற்றியின் மூலமாக. ஆகவே இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்டு 103 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து சதத்தை பூர்த்தி செய்திருந்த ரிகல்டன் இந்த போட்டியின் சிறந்த ஆட்ட நாயனுக்கான விருதை பெற்றுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.